சிலர் அப்படித்தானே, நம்ம வியாதி வியாதின்னு ஆண்டவரே வியாதியை வந்துருச்சு, பிசாசு வியாதியை அப்படியாக கொண்டு வந்து விட்டான், ஹல்லேலூயா, அதெல்லாம் சொல்லப்படாது. ஹல்லேலூயா, வியாதி அப்படியாக வந்து விட்டது ஆண்டவரே, கர்த்தருடைய ஸ்தோத்திரம், பிசாசு அப்படியாக என்னை நெருக்கி விட்டான் ஆண்டவரே, கர்த்தர் கிருபையா இந்த வியாதியை நீக்கி போடுவீராக. என்னத்தை நீக்கி போடுவீராக? காலையில ஒழுங்கா எழுப்புறது கிடையாது, ஒழுங்கா டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, ஒழுங்கா தூங்குறது கிடையாது, நைட்டு முழுசு செல்போனை நோண்டிகிட்டு இருக்க வேண்டியது, லேட் நைட்டாக தூங்க வேண்டியது, லேட்டாக எழும்ப வேண்டியது, அப்புறம் கையை ஒழிக்குங்கிறது, விரல் ஒழிக்குங்கிறது, வயிற்றை வலிக்கிறது, தண்ணி குடிக்கிறது கிடையாது, குடிக்கிற தண்ணியை ஒழுங்காக குடிக்கிறது கிடையாது, சாப்பிட்ற நேரத்தில் நல்லா சாப்பிட்றது இல்லை. என்ன சாப்பிட்டீங்க? ஒரு இட்லி காலையில், ஒரு இட்லி, அப்புறம் நூடுல்ஸ், 2 minutes noodles. ஏய் நூடுல்ஸ், நீ நூடுல்ஸ் சாப்பிட்டீங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி தான் இருப்ப. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு வேலை நடக்குதோ. அல்லேலூயா. பழைய சோறு யார் மேன் சாப்பிட்றா? பழைய சோறு யார் மேன் சாப்பிட்றீங்கோ சொல்லுங்க. பழைய சோறு பார்த்துருக்கீங்களா மேன்? நீங்கள் வாலிய பயல்களுக்கு பழைய சோறா நம்ம உங்கள் அரியலூரில் பார்த்துருக்கலாம். நம்ம ஊர்லலாம் எந்த பிள்ளைங்க பழைய சோறு சாப்பிடுது? நமக்கு கழுத கஞ்சி கிஞ்சி அரைச்சி விட்டு சின்ன வெங்காயம் கருவாட்டை பிடிச்சி அடித்து சாப்பிட்டா தானே அப்படி கிளுகிளுப்பாக இருக்கு. தோத்திரம். பழைய ஆட்கள்லாம் கிளறு மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுக்கு காரணம் என்னப்பா? சொல்லுங்க. நம்ம ஆளுக்கு சாப்பிட்ற சாப்பாடும், ஆனால் நைட்டு கட்டு கட்டுன்னு கட்டுவான் நல்லா. எங்கள் தூத்துக்குடியிலலாம் பயவுலைகளுக்கு புரோட்டாவை தின்னு சுக்காவை போட்டு அது ஆம்லேட்டை ஆப்பாயில் அடித்து உடச்சி விட்டு சாப்பிட்டு முடிச்சு அப்படின்னு ஏவி கடைசியில் நெஞ்சு கரிச்சு கடைசியில் நைட்டு ஈனோவை குடிச்சு செவனப்பை குடிச்சு சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டு கடைசியில் seven up seven up seven up seven up அப்புறம் ஆமாம் ஈனோ ஈனோன்னு ஈனோ தரு. பா வியாதி வியாதி ஆவுன்னா ஆண்டவர் பிசாசு அப்படியாக வியாதி. யாய் ஒழுங்காவே சாப்பிட்றது இல்லை, ஒழுங்கா தண்ணி குடிக்கிறது இல்லை, ஒழுங்கா தூங்குறது இல்லை, பிசாசு அப்படியாக வியாதியை கொண்டு வந்து விட்டான். என்ன அந்த பயலை தேவையில்லாம இழுத்து இழுத்து அவனை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டு.